இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 21வது அதிகாரம் 17வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். சிற்றின்ப பிரியன் தரித்திரனாவான், மதுபானத்தையும் எண்ணெயையும் விரும்புகிறவன் ஐஸ்வர்யவானாவதில்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்பதை நானும் நீங்களும் கவனமாக கவனிப்பது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், யார் தன்னிடத்தில் உள்ள செல்வத்தை இழந்து விடுவார்கள் அல்லது அழித்து விடுவார்கள் என்றும், எப்படிப்பட்ட மனிதன் ஒருபோதும் செல்வந்தனாக மாறுவதில்லை என்றும் இந்த வசனமானது நமக்கு தெளிவாக கூறுகிறது. இதை வேறு விதமாக நான் சொல்ல வேண்டுமானால், எப்படிப்பட்ட பழக்கமுடைய மனிதன் தன்னிடத்தில் உள்ள செல்வத்தை காத்துக் கொள்வான் என்றும், யார் ஒருவன் ஐஸ்வர்யவானாக மாற முடியும் என்றும் இந்த வசனம் மிக தெளிவாக எடுத்துரைக்கிறதாக இருக்கிறது. இந்த வசனத்தின் துவக்கத்திலே சிற்றின்ப பிரியன் என்று சொல்லி குறிப்பிடுகிறது. இந்த சிற்றின்ப பிரியன் என்றால் என்ன என்பதை நானும் நீங்களும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே சாப்பிட வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அத்துடன் நாம் சாப்பிடுகிற உணவு சுவையாக இருக்க வேண்டும் என்பதும் அவசியமானதாக இருக்கிறது. இதை நாம் தவிர்க்க முடியாது. ஆனால் அதே வேளையிலே சுவையாக சாப்பிடுவதே வாழ்க்கையின் நோக்கமாக இருக்குமானால், அதற்காகவே நான் வாழுகிறேன் என்று சொல்வேனேயானால், அதுதான் சிற்றின்ப பிரியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வில் சில இன்பங்களும் சுகங்களும் தேவை என்பது உண்மைதான். ஆனால் இன்பத்திற்காகவும் சுகத்திற்காகவுமே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அது இல்லாமல் என்னால் வாழவே முடியாது என்று சொல்லி ஒருவன் சொல்லுவானானால் அதுதான் சிற்றின்ப பிரியம் என்று சொல்லி நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பணம் என்பது நமக்கு அவசியம். பணமானது சேர்த்து வைக்கப்படுவதற்காகவே சம்பாதிக்கப்படுகிறதா என்று சொன்னால் இல்லவே இல்லை. நம்முடைய தேவைகளுக்காக அது செலவு செய்யப்பட வேண்டும். அவசர தேவைகளுக்கு செலவு செய்யப்படுவதற்காகவே அது சேர்த்து வைக்கவும் படுகிறதாக இருக்கிறது. ஆனால் நான் என் வருமானத்திற்கு அதிகமாக நான் செலவு செய்வேனே ஆனால், என்னிடத்தில் உள்ளதையெல்லாம் அல்லது என் பெற்றோர் எனக்கு கொடுத்துவிட்டு சென்ற எல்லாவற்றையும் என் இன்பத்திற்காகவும் என் சுகத்திற்காகவும் மட்டுமே செலவழித்து தீர்த்து விடுவேனேயானால், அப்படிப்பட்ட மனிதனை தான் சிற்றின்ப பிரியன் என்று சொல்லி இந்த வசனமானது தெளிவாக சொல்கிறது. அப்படிப்பட்ட சிற்றின்ப பிரியன் தரித்திரனாவான்.
இப்படிப்பட்ட மனிதனுக்கு ஏற்கனவே அவன் ஏராளமான செல்வத்தை வைத்திருக்கிறான். ஒருவேளை அவன் சம்பாதித்திருக்கலாம், அல்லது அவனுடைய மூதாதையர்கள் மூலமாக அந்த செல்வம் அவன் கையிலே வந்து கிடைத்திருக்கலாம். அந்த செல்வத்தை அவன் அடுத்த சந்ததிக்கு கடத்துவதற்கு பதிலாக எல்லாவற்றையும் தன்னுடைய இன்பத்திற்காக, தான் ஆசைப்படுகிற எல்லாவற்றையும் அனுபவிப்பதற்காக செலவழித்து தீர்த்து விடுவானானால் அவன்தான் சிற்றின்ப பிரியனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட மனுஷன் தரித்திரனாவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு காலத்திலே அவன் ஏராளமான செல்வத்தை உடையவனாய் இருந்திருந்திருக்கலாம். ஆனால் அவனுடைய பழக்க வழக்கத்தினாலே, சிற்றின்ப பிரியத்தினாலே அவன் தரித்திரனாய் விடுவான் என்று சொல்லி இந்த வசனம் தெளிவாக சொல்லுகிறது. பிரியமானவர்களே, பணம் செலவழிக்கப்படுவதற்கு தான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் தேவையானவைகளுக்காக அது செலவழிக்கப்பட வேண்டும், நியாயமானவைகளுக்காக செலவழிக்கப்பட வேண்டும். இருப்பதற்காக நான் செலவழித்துதான் ஆக வேண்டும் என்ற அவசியம் இல்லை. என் வாழ்க்கையிலே எது தேவையோ, எது முக்கியமானதோ அவைகளுக்காக நான் செலவழித்து பழக வேண்டும். இது தேவன் என் கையிலே கொடுத்திருக்கிற பொருளை குறித்ததான உக்ரானத்துவமாக அது இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சிற்றின்ப பிரியம் என்பது நம்முடைய வாழ்க்கையை அழித்து சின்னாபின்னமாக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. மற்றொரு காரியத்தையும் இந்த வசனம் சொல்லுகிறது. மதுபானத்தையும் எண்ணெயையும் விரும்புகிறவன் ஐஸ்வர்யவானாவதில்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனமானது எழுதப்பட்ட காலத்திலே மதுபானமும் எண்ணெயும் மிகவும் விலையுயர்ந்த ஒரு பொருளாக இருந்திருந்திருக்க வேண்டும். அதனால் தான் இந்த எழுத்தாளர் அதை இப்படியாக குறிப்பிடுகிறார். இன்றைக்கு நம்முடைய காலகட்டத்தில சில பொருட்கள் விலையுயர்ந்ததாக இருக்கலாம். அந்த பொருட்கள் ஒரு நபருக்கும் மற்றொரு நபருக்கும் வித்தியாசமும் படலாம். நம்முடைய வருமானத்திற்கு மேலாக விலையுயர்ந்த பொருட்கள் மேலே நாம் விருப்பம் வைப்போமானால், அவைகளை வாங்க அனுபவிக்க துடிப்போமானால், நம்முடைய வருமானத்திலே சற்றும் மீதமில்லாமல் எல்லாவற்றையும் செலவழித்து போடுவோமானால் அவன் ஒரு காலும் ஐஸ்வர்யவானாகுவதில்லை என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. நம்முடைய வருமானம் எதுவோ அதற்குள்ளே நான் செலவழித்தாக வேண்டும். இந்த உலகத்தில் அப்படி வாழ முடியும். மிகவும் விலையுயர்ந்த பொருட்களை வாங்குகிற மக்களும் உண்டு. ஒரு கை கடிகாரம் என்று வைத்துக் கொண்டால் அது நமக்கு நேரம் காட்டுவதற்காக நாம் பயன்படுத்துகிற ஒரு பொருளாக இருக்கிறது. மிக குறைந்த விலையிலேயே கடிகாரத்தை நம்மால் வாங்க முடியும். அதே கை கடிகாரத்தை நாம் மிகவும் விலையுயர்ந்த ஒன்றையும் வாங்க முடியும். எது நமக்கு அவசியமோ, எது நம்முடைய வருமானத்திற்கு போதுமானதாக இருக்குமோ, எது என்னுடைய வருமானத்திலே நான் சற்று சேர்த்து வைப்பதற்கு உதவியாக இருக்குமோ அந்த பொருளை நாம் வாங்க வேண்டும். விலையுயர்ந்த பொருளை தான் நான் வாங்குவேன், அதுதான் எனக்கு வேண்டும், அது இல்லாமல் என்னால் வாழ முடியாது என்று சொல்லி விலையுயர்ந்த பொருட்களை விரும்புகிறவன் ஒரு காலம் ஐஸ்வர்யவானாவதில்லை.
ஐஸ்வர்யவான் ஆவது என்பது நம்முடைய வாழ்க்கையின் முக்கியமான குறிக்கோளாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதே வேளையிலே எதிர்காலத்திற்கு நமக்கு தேவையான சில பொருட்களை நாம் சேர்த்து வைப்பது ஞானத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறது. வேதம் சேர்த்து வைப்பதற்கு எதிரான கருத்துடைய ஒன்று அல்ல. அனாவசியமாய் செலவு செய்வதை வேதம் எதிர்க்கிறது. பொருளாசையையும் வேதம் எதிர்க்கிறதாக இருக்கிறது. எறும்பினிடத்திலே போய் ஞானத்தை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி வேதம் நம்மை பார்த்து சொல்லுகிறதே. எறும்பு என்ன செய்கிறது என்று சொன்னால், வருகிற மழைக்காலத்திற்காக யோசனையோடு கூட கோடை காலத்திலே தன்னுடைய உணவை சேர்த்து வைக்கிறதாக இருக்கிறது. எதிர்காலத்தில் வரப்போகிற சில அசாதாரணமான சூழ்நிலைகளின் நிமித்தமாக நாம் சாதகமான நல்ல காலங்களிலே சில பொருட்களை நாம் சேர்த்து வைக்க வேண்டும். அப்படி சேர்த்து வைக்கும் பொழுது அது நம்முடைய அவசர காலங்களிலே மிகவும் உதவியாகவும், நாம் யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லாததாயும், கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வராமலும் நம்மை காத்துக்கொள்ளும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். தேவையுள்ள மக்களுக்கு நாம் உதவி செய்ய முடியும். பெரிய ஐஸ்வர்யவானாவது என்பது நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியானால் இந்த வசனம் என்னத்தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்று சொன்னால், நீ சிற்றின்ப பிரியனாக இருக்காதே. உன் கையிலே தேவன் கொடுத்திருக்கிற பொருட்களை ஒரே நாளிலே மிக சீக்கிரமாக உன்னுடைய ஆசை இச்சைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக செலவழித்து தீர்த்து விடாதே. சிற்றின்ப பிரியன் தரித்திரனாவான் என்று சொல்லி இந்த வசனம் நம்மை எச்சரிக்கிறதாக இருக்கிறது. அதே வேளையிலே மிக விலையுயர்ந்த பொருட்களின் மேலே நாட்டம் வைத்து அவைகளை வாங்கி அனுபவிப்பதற்காக வருமானத்திற்கு மேலாக செலவு செய்வதும், அல்லது வருமானத்திலே சற்று கூட சேர்த்து வைக்காமல் எல்லாவற்றையும் செலவழித்து தீர்த்து விடுவதும் நமக்கு ஆசீர்வாதமாக அமையாது. நம்முடைய நடைமுறை வாழ்க்கைக்கான ஆலோசனையாக இவைகள் இருக்கிறது. ஒருவேளை இது நித்திய ஜீவனோடு கூட சம்பந்தப்பட்ட காரியம் அல்ல. இந்த பூமியிலே நானும் நீங்கள் வாழும் பொழுது மூடனை போல வாழக்கூடாது. தேவனுடைய ஞானம் நமக்கு அவசியமாயிருக்கிறது. தேவன் கொடுக்கிற நல்ல காலங்களையும் நல்ல தாலந்துகளையும் நல்ல பொருட்களையும் ஞானமாக வைத்து செலவு செய்ய, எல்லாருக்கும் பிரயோஜனமாயிருக்க, எல்லா காலங்களுக்கும் அது நமக்கு பயனுள்ளதா இருக்கத்தக்கதாக நாம் வாழ வேண்டும் என்பதை தான் தேவன் எதிர்பார்த்து இப்படிப்பட்ட ஆலோசனையை நமக்கு கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, சேர்த்து வைக்கிற பழக்கம் உண்டா? நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது? சில நேரத்திலே நம்மால் ஏன் சேர்த்து வைக்க முடியவில்லை? அவசியமான காலங்களிலே நம்முடைய கையிலே பணம் இல்லாமல் போவதற்கு காரணம் என்ன? அல்லது ஏற்கனவே இருந்த பொருளெல்லாம் ஏன் அழிந்து போய்விட்டது, என் கையிலே நிற்கவில்லை? இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்டு நம்முடைய வாழ்க்கையை ஞானமாய் நடத்த வேண்டும் என்பதுதான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கையை சோதித்து பார்த்து ஞானமாய் இந்த பூமியிலே வாழ்ந்து நமக்கும் அநேகருக்கும் நாம் பிரயோஜனமாய் இருப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.